எம்பி தேர்தல் இருபத்தாறாயிரம் இருக்கு.
இருபத்தாறாயிரம்
கன்ஃபார்மா திமுக எம்எல்ஏ எங்கெல்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்களோ அந்த இடத்துல எல்லாம் வந்து அதிமுக பிஜேபியும் தன்னோட வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட்டு வராங்க, மிஸ் பண்ணிருக்காங்கன்னு தான் தோணுது இந்த நாமக்கலை பொறுத்த வரைக்கும். இங்க வந்து எம்பி தேர்தலில் எல்லாத்தையும் அடிச்சு இருபத்தெட்டாயிரத்துல கூட்டணி ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்கிருக்காங்க.
ஆமா.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளருக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாங்க அவரிடம் பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி namakal.
ம்.
இந்த namakal தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் வெற்றி பெற்றவர் கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய வி எஸ் மாதேஸ்வரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
வாக்கு விவரங்கள் என்று பார்த்தோம்னு சொன்னா கொங்கு மக்கள் தேசிய கட்சி மாதேஸ்வரன் வந்து நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் எஸ் தமிழ்மணி நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
பாஜகவில் வந்து கே பி ராமலிங்கம் ஒரு லட்சத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கே கனிமொழி தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த தொகுதியில வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து முப்பதாயிரம் வாக்குகள் தான்.
ம்.
சராசரி ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஐயாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. இங்கு வந்து நம்முடைய அதிமுக ஒரு கடும் போட்டி கொடுத்த ஒரு தொகுதி.
அது வந்து அதிமுக கோட்டை தான் இருக்கு. அந்த கோட்டையில வந்து திமுக வந்து அந்த அந்த கோட்டையில இருக்கிற ஆட்களையே கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் கடுமையா நெடும் கடும் நெருக்கடியில தான் ஜெயிச்சிருக்கிறாங்க அவங்க. வெறும் முப்பதாயிரம் ஓட்டு தான் லீடிங்.
ஆமா, லீடிங். இப்ப நம்ம வந்து namakal மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அந்த வாக்கு விவரங்களை பார்த்து பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு பதிவாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் எவ்வளவு வாக்கு வாக்குகள் பதிவாச்சுங்கிற விவரத்தை பார்க்க போறோம். அந்த ச சட்டமன்ற தொகுதிகள் வந்து சங்ககிரி, ராசிபுரம் தனி, சேந்தமங்கலம், மலைவாழ் மக்கள், namakal, பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, இந்த ஆறு தொகுதி தான். பார்த்தோம்னு சொன்னா இப்ப நம்ம சட்டமன்ற தொகுதி வாரியா பார்த்தோம்னா சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த சுந்தர்ராஜன் வெற்றி பெற்றிருக்கிறார். திமுகவை சேர்ந்த கே எம் ராஜேஷ் தோல்வி அடைந்திருக்கிறார். வாக்கு பதிவுகள் விவரங்கள் பார்த்தோம்னா அதிமுக ஒரு லட்சத்தி பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக சட்டமன்ற தேர்தலில் இருபதாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலாக
ஆஹ் சங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம்.
ம்
அதிமு திமுக எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள்.
ம் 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 ம்
திமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப அதிமுக பாஜக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் விவரங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்றத்துல இருபதாயிரம், எம்பி தேர்தல் இருபத்தாறாயிரம் இருக்கு.
இருபத்தாறாயிரம்
கன்ஃபார்மா இங்க ஜெயிச்சிருவாங்க ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே. அப்ப சங்ககிரி தொகுதியில வந்து அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் சொல்லுது.
ம் ம்
அடுத்து ராசிபுரம் தனி தொகுதி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ராசிபுரம் சட்ட சட்டமன்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த டாக்டர் மா மதிவேந்தன் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
அதிமுகவை சேர்ந்த டாக்டர் வே சரோஜா அஹ், தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்
இவங்க முன்னாள் எம்பி எல்லாம் இருந்தவங்க, முன்னாள் அமைச்சராகவும் இருந்தவங்க.
ம்
ஆஹ், ராசிபுரத்துக்கு ஒரு பெரிய ஐக்கான் மாதிரி இருந்தவங்க.
ம்
வாக்கு விவரங்கள்னு பார்த்தோம்னா திமுக தொண்ணூறாயிரம் வாக்குகள், அதிமுக எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று வாக்குகள்.
ம் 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 ம்
இங்கு திமுக கூடுதலாக ரெண்டாயிரம் வாக்குகள் மட்டுமே ஜெயிச்சிருக்கிறாங்க.
குறைவான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரங்கள் திமுக எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள், அதிமுக தனித்து எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பாஜக பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, நாம் தமிழர் பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அஹ் அதிமுக பாஜக கூட்டணி இந்த ரெண்டு கட்சி இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு அதிமுக பாஜக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தோம் என்று சொன்னா பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சட்டமன்றத்துல தோத்து போனாலும் எம்பி தேர்தல்ல ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காங்க.
ஓட்டு அதிகமா வாங்கிட்டாங்க.
அப்ப அவங்களுக்கு தான் அடுத்த முறை.
ஆமா, ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம்.
திமுக கடுமையா உழைக்கணும்.
உழைக்கணும்.
உழைச்சாதான் அங்க நடக்கும்.
ஆமா.
இல்லைன்னா இது வந்து இதே இது போச்சுன்னா ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும்.
ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும்.
அவங்களுக்கு தான் வாய்ப்பு இந்த இடத்துல.
ஆமா.
ம்
அடுத்து சேந்தமங்கலம் அஹ், சட்டமன்ற தொகுதி.
ம்
இது ஒரு தனி சட்டமன்ற தொகுதி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேந்தமங்கலம் தனி சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த கு பொன்னுசாமி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
அதிமுகவை சேர்ந்த எஸ் சந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
இங்கு திமுக பெற்ற வாக்குகள் தொண்ணூறாயிரம் வாக்குகள், அதிமுக எண்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் நானூற்று முப்பத்தி ஒரு வாக்குகள்.
ம் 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 ம்
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பத்தாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள், பாஜக பனிரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்கு அதிமுக பாஜக கூட்டணிகள் இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக இங்கு வந்து திமுகவை விட நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு.
கூடுதல் லீடு வந்துட்டாங்க.
லீடு வந்துட்டாங்க.
அப்ப இது வந்து ஒரு இழுபறியான
ஒரு இழுபறியான தொகுதியாக தான் நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சேந்தமங்கலம் தனி தொகுதியில அதிமுக திமுக இடையே ஒரு இழுபறியான சூழல் இருப்பது தான் நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்து நாமக்கல் சட்டமன்ற தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த பே ராமலிங்கம் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவை சேர்ந்த கே பி பி பாஸ்கர் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்கு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள். நாம் தமிழருக்கு போட்டியிடல பொழுது இன்னும் பதிவு இல்லை, வாக்கு பதிவு இல்லை, வாக்கு விவரங்கள் இல்லை. மக்கள் நீதி மய்யம் ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக எழுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக அறுபத்தி ஏழாயிரம் தனித்து, பாஜக தனித்து பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துல அதிமுக பாஜக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
திமுக இருபத்தெட்டாயிரம் கூடுதலா வாங்கிட்டு, இங்க வந்து எம்பி தேர்தல்ல எல்லாத்தையும் அடிச்சு இருபத்தெட்டாயிரத்தோட கூட ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ஆமா, ஆமா, லீடிங்ல வந்து.
இப்ப ஐயாயிரம் ஓட்டு லீடிங்ல வந்துருக்கு. அப்ப அதிமுக தான் இங்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
தன்னோட வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட்டு வராங்க, மிஸ் பண்ணிருக்காங்கன்னு தான் தோணுது இந்த நாமக்கலை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, அதனால நாமக்கல் தொகுதியில வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரியும்.
ம் சரிங்க. இருக்கு தெரியுது. ஒரு எம்எல்ஏ ஜெயிச்ச எம்எல்ஏ சீட் ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி தான் தெரியுது.
ஆமா, ஆமா, அடுத்து பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சேர்ந்த எஸ் சேகர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
இதை பார்த்தா. ம் சரி.
திமுகவை சேர்ந்த கே எஸ் மூர்த்தி தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு வந்து அதிமுக பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், திமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்கு பதிவு விவரங்கள் திமுக அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள், அதிமுக அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள். இங்க லீடு எடுத்திருக்கிறாங்க. மூணாயிரம் வாக்குகள் வந்து அதிமுக கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. பாஜக பதினாலாயிரம் வாக்குகள், நாம் தமிழரும் பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் விவரங்கள் பார்த்தோம்னா எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னு சொன்னா இருபதாயிரம் வாக்குகள் வந்து இங்க கூடுதலா பெற்றிருக்கிறாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் பரமத்தி வேலூர் தொகுதியில் வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்கு வெற்றி பெற்றவர் அந்த கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய இ ஆர் ஈஸ்வரன், அதனுடைய தலைவர் ப- தலைமை பொறுப்புல இருக்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதிமுகவை சேர்ந்த பொன் சரஸ்வதி தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இங்க திமுக எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா மூன்றாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்கிறாங்க.
ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப கம்மியான ஓட்டு தான்.
அவர் ரொம்ப கம்மியான ஓட்டு தான்.
ம்.
எல்லாம் தப்பிச்ச முளைச்சோன்னு ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்.
அஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம்: திமுக எழுபதாயிரம் வாக்குகள், அதிமுக அறுபதாயிரம் வாக்குகள், பாஜக பதினெட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அஹ் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு அந்த தனித்தனியா போட்டி போட்டதை கூட்டி பார்த்தோம்னு சொன்னா நமக்கு எழுபத்தெட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ் அதே போல அதிமுக பாஜக அஹ், கூட்டணி சேர்ந்து எட்டாயிரம் வாக்குகளை வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
அஹ் அப்ப திமுக வந்து மூணாயிரம் ஓ- மூணாயிரம் வாக்குகள் கூடுதலா பெற்றாங்க சட்டமன்ற தொகுதியில.
ம். ம்.
இங்க அதிமுக வந்து எட்டாயிரம் ஓட்டுகள், பாஜகவும் இணைந்து எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதனால திருச்செங்கோடு அஹ், சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் சொல்லுது.
தெரியுது, ம்.
அதனால ஒரு திமுக கூட்டணியில வெற்றி பெற்ற ஒரு தொகுதி அஹ், பறிபோய் விடுமோ அப்படிங்கிற ஒரு நிலை இங்க இருக்குது.
ம். ம்.
அஹ், namakal மக்களவைக்கு உட்பட்ட சங்ககிரி, ராசிபுரம் தனி, namakal, பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு ஆகிய ஐந்து தொகுதிகளில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அஹ், சேந்தமங்கலம் தனி தொகுதியில திமுக அதிமுக இடையே இழுபறி நிலை உள்ளதாக நம்ம கள நிலவரம் தெரிவிக்குது.
இந்த namakal ஐ பொறுத்த வரைக்கும் சார், ஆஹ் திமுக எம்எல்ஏ எங்கெல்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்களோ அந்த இடத்துல எல்லாம் வந்து அதிமுக பிஜேபியும் கடுமையா வேலை செஞ்சு முன்னாடி வந்திருக்காங்க.
ம். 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 ஆமா.
அந்த இடத்த வந்து லீடு எடுத்திருக்காங்க. இப்ப அதனாலதான் இந்த கூட்டணியும் கூட அவங்க வந்து சேர்றதுக்கான காரணம் வந்து இதுவாதான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
ஆமா.
ஏன்னா ம- கொஞ்சம் குறைவான ஓட்டுல தானே வந்து திமுக ஜெயிச்சிருக்கு. அந்த இடம்லாம் அதிமுகவுக்கு வந்து வேல்யூவான இடம்னு நமக்கு தெரியுது உங்களுக்கு. சரிங்க சார், சரிங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.